Hello friend, welcome to AJ land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் வடக்கு சூரங்குடி. இந்த வடக்கு சூரங்குடிக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், செட்டிக்குளம், பீச் ரோடு, மறவன் குடியிருப்பு, சூரங்குடி. நம்ம இப்போ பார்க்குறது தான் இந்த சேல் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இந்த வீட்டு மனை மொத்தம் 7 சென்ட். இந்த வீட்டு மனைக்கு 17 அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை மேற்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை சூரங்குடி ஸ்கூலுக்கு மிக அருகாமையில் இருக்குது. நடந்து போகிற தூரத்தில் நமக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. எல்லா சகல வசதிகளும் நிறைந்த இடத்துல தான் நம்ம அந்த வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டு மனைக்கு ஒரு சென்ட்டுக்கு 11 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நமக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த வீட்டு மனை உங்களுக்கு வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.